Vijaya ஆடின ஆட்டத்துக்கு பதிலடி கொடுத்த மீனா மனோஜ் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக ஹனிமூன் பிளான் பண்ண ரோகிணி. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா இன்னைக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் சத்யாவுக்கு பிறந்த நாள் அப்படிங்கிறதுனால மீனா கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்பட்டாங்க. ஆனால் முத்து என்ன மதிக்காத ஒரு இடத்துக்கு நீ போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி மீனாவை தடுக்க நினைச்சாரு. ஆனால் முத்துவோட பேச்சையும் கேட்காம மீனா போனதுனால முத்து குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்து மீனா கிட்ட சண்டை போட்டு தனியாக புலம்பிக்கிட்டாரு. ஊரு ரெண்டு பட்டா கூத்தாடிகளுக்கு கொண்டாட்டம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி முத்து அண்டு மீனா சண்டை போட்டுக்கிட்டு பேசாமல் இருக்கிறாங்க. அதனால் முத்து குடிச்சிட்டு வராரு. இந்த மாதிரி விஜயா பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பயங்கர சந்தோஷத்தில் இருக்கிறாங்க. அந்த சந்தோஷத்தில் இருக்கிற விஜயா மீனா கிட்ட வந்து இப்போ தான் எனக்கு உங்களை பார்க்கும்போது ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது, அதுவும் இந்த நேரத்தில் என்னுடைய சந்தோஷத்துக்கு ஏற்ற மாதிரியா அல்வா சாப்பிடணும் போல தோணுது அப்படிங்கிற மாதிரி வஞ்சகமாக பேசினாங்க. இதை தொடர்ந்து எப்படி முத்துவை சமாதானப்படுத்தணும் அப்படிங்கிற மாதிரியா தெரியாமல் இருந்த மீனாவுக்கு தோழிகள் கொடுத்த ஐடியாவின்படி முத்துவுக்கு பிடிச்ச சாப்பாடு செஞ்சு கொடுத்து அவருடைய மனசை மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி மீனா முடிவு பண்ணிட்டாங்க. அதே மாதிரி முத்துவை சமாதானப்படுத்தி மீனாவோட பேச வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி மீனாவோட அம்மா அண்ட் தங்கச்சி சீதா பார்த்தீங்கன்னா முத்துவை பார்த்து பேசினாங்க. ஆனால் இதுக்கெல்லாமே கொஞ்சம் கூட மனசு இறங்காத முத்து காரில் வர்ற ஒரு அம்மாவோட மனக்குமுறலை கேட்டு நம்ம எந்த அளவுக்கு தப்பு பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிட்டாரு. ஸோ அந்த வகையில் ஒரு பொண்ணுக்கு புகுந்த வீடு எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி பிறந்த வீடும் ரொம்பவே முக்கியம்தான். அதனால் அந்த விஷயத்தில் அவங்கள கட்டுப்பாட்டில் வைக்கிறோம் அப்படிங்கிற மாதிரியா நம்ம நினைக்கக்கூடாது. என்னுடைய அண்ணனும் அம்மாவும் தான் எவ்வளவோ தப்பு பண்ணியிருக்காங்க, ஆனால் மீனா எப்போதுமே அவங்க கூட பேசக்கூடாதுன்னு என்ன சொன்னதே இல்லையே, அப்புறம் நான் மட்டும் ஏன் சத்யா கிட்ட பேசக்கூடாதுன்னு மீனாவை கண்டிஷன் பண்ணினேன் அப்படிங்கிற மாதிரி தான் செஞ்ச தப்பை புரிஞ்சுக்கிட்டு மீனாவை சமாதானப்படுத்தி மன்னிப்பு கேட்டாரு முத்து. அப்படி வீட்டுக்கு போகும்போது மீனாவுக்கு பிடிச்ச அல்வாவையும் வாங்கிக்கிட்டு போறாரு. ரெண்டு பேருமே சமாதானம் ஆன நிலையில இனி எந்த காரணத்தை கொண்டும் இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு நம்ம சண்டை போட்டுக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே பேசி சமரசமும் செஞ்சுக்கிட்டாங்க. இதை பார்த்து விஜயா பார்த்தீங்கன்னா வயித்தெரிச்சல் பட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன நேற்று வர கோவமா இருந்த இந்த முத்து இப்போ திடீர்னு பொண்டாடி பக்கம் சாஞ்சிட்டானே அப்படிங்கிற மாதிரியா குழப்பத்தில் நிற்கிறாங்க. உடனே மீனா முத்து வாங்கிட்டு வந்த அல்வாவை எடுத்துட்டு விஜயா கிட்ட போயிட்டு கொடுக்குறாங்க. இந்தாங்க அத்தை, உங்களுக்கு பிடிச்ச அல்வா இருக்குது, நேத்தே அல்வா சாப்பிட போல இருக்குதுன்னு சொன்னீங்கல்ல, எடுத்து சாப்பிடுங்க, இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு மனசார சந்தோஷப்பட்டுட்டு போங்க அப்படிங்கிற மாதிரி விஜயா ஆடின ஆட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா மீனா வந்துட்டு சரியான ஒரு பதிலடியும் கொடுத்துட்டாங்க. அண்ட் இதை தொடர்ந்து ரோகிணி அண்ட் மனோஜ் பார்த்தீங்கன்னா ஷோரூமில் இருக்கும்போது ஸ்கூல்ல இருந்து மார்க்கெட்டிங் பண்ணுறதுக்காக ரோகிணியை பார்த்து பேசுகிறாங்க. அப்போது ரோகிணி கிறிஷ் அந்த ஸ்கூலில் சேர்க்குற விதமாக அந்த டீச்சர்ஸ் கிட்ட விசாரிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது அங்கே வந்த மனோஜ் கிட்ட இருந்து தப்பிக்கிறதுக்காக நமக்கு பிறக்க போகிற குழந்தைக்காக இப்போவே நான் விசாரிக்கிறேன் அப்படிங்கிற மாதிரியா சொல்லி சமாளிச்சிட்டாங்க.
உடனே மனோஜ், உனக்கு குழந்தை மேலே இவ்வளோ ஆசை இருக்குது அப்படின்னா நம்ம ஒரு நல்ல ஜோசியரை பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி கூப்பிடுறாரு. அதுக்கு ரோகிணி, அதுக்கு ஏன் ஜோசியரை பார்க்கணும், ஒரு ஹாஸ்பிட்டலில் தானே போயிட்டு பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டதும் அதெல்லாம் ஒன்றும் தேவையில்லை, நமக்கு தனிமை ரொம்பவே தேவை, அதனால் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கோவாவுக்கு ஹனிமூன் போயிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ரோகிணியும் இதுதான் சரியான சான்ஸ் அப்படிங்கிற மாதிரியா ஹனிமூன் போகிறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த மாதிரி தான் இப்போ பார்த்தீங்கன்னா Sirakadikka Aasai சீரியல் வந்துட்டு போயிட்டுருக்குது. ஸோ முத்து அண்டு மீனாவோட சண்டை இந்த வாரம் முழுக்கும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியா ரசிகர்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணாங்க. பட் அது ஒரு நல்ல கருத்தோட ரொம்பவே ஷார்ட்டாக முடிச்சது பார்த்தீங்கன்னா ரசிகர்களுக்கு சந்தோஷம்தான். ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.